ஹலோ கைஸ், இப்போ வந்துட்டு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழமுதிர் சோலை. பழமுதிர் சோலைலேருந்து சுவாமிமலை வந்துட்டு 193 இருக்குது. டைம் 11:40. ஆனால் ஏகப்பட்ட வெயில். ரைடிங் ஜாக்கெட் போட்டுக்கின்னு ஓட்டவே முடியல. இன்னும் ஒரு 3.5 ஹவர்ஸ் காட்டுது. க்ளவுஸ் எல்லாம் போட்டு சுத்தமாக முடியல. ஓட்டும்போது நான் தெர்மல் வயரை கழட்டி வச்சிட்டேன். தெர்மல் வயர் கழட்டி வச்சதுனால வந்துட்டு குழு குழுன்னு தான் இருக்குது. பட் க்ளவுஸ் போட்டோன்னா அப்படியே கையெல்லாம் வேர்த்து விறுவிக்குது. வேர்த்து அந்த ஈரமாக இருக்கிறதுனால க்ளவுஸ் எல்லாம் ஈரமாயிடுது. ஸ்வெட்டிங் எக்கச்சக்கமாக இருக்குது. ஆனால் ரோடு மஸ்து இருக்குது. ரோடு கேவலமாக இருக்குது. ஆனால் வியூ வந்துட்டு பார்த்தோன்னா பயங்கரமாக இருக்குது. 3.5 ஹவர்ஸ் கட்டுது. இப்போ 3.5 ஹவர்ஸில் வந்துட்டு எப்படியாவது வந்துட்டு ரீச் பண்ணிடணும். ஃபுல்லாக இங்கே நுங்கு வெயிலுக்கு ரோட்ல எல்லாம் வந்துட்டு பார்த்தோன்னா நுங்கு. நான் வரும்போது ஒரு இளநீ குடித்தேன். இளநீ குடிச்சிட்டு டீ போட சொன்னால் காஃபி போட்டார். ஏன்னா ட்ராவல் பண்ணும்போது காஃபி ஆல்ரெடி ஹீட் ஜாஸ்தி. டீ போட சொன்னால் காஃபி போட்டார். It's okay அப்படின்னு சொல்லிட்டு சரி வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு அப்படியே வந்து இது பண்ணிட்டேன். திருப்பரங்குன்றம் ஹெவி ரஷ்ஷு. பழமுதிர் சோலை மார்னிங் போனதுனால ரஷ் இல்லை. இப்போ போயிருந்தா மாட்டியிருப்போம். ஒரு 1 ஹவர் கிட்ட மாட்டியிருப்போம். காலையிலேயே வந்துட்டு விடிய காலையிலேயே போனதுனால வந்துட்டு கொஞ்சம் ரஷ்ஷு கம்மியாக தான் இருந்துச்சு. பார்த்தீங்களா பசங்க? ஏய் இந்த வெயில். ஓ இன்றைக்கி சண்டே இல்லை, அதே மறந்துட்டோம் கைஸ். இன்றைக்கி சண்டே, எல்லாம் மேட்ச் ஆடுறதுக்கு வந்துட்டு ஆல்ரெடி கிளம்பிட்டாங்க. பேட்டும் கைமாக தான் கிளம்புறாங்க. ஏரியாவில் இருந்தால் நம்மளும் கிரிக்கெட் விளையாட போயிருக்கலாம். ரோடு கொஞ்சம் மோசம் தான், ஆனால் வியூ நல்லா இருக்குது. வியூவு பிளேசஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. பனைமரம் எல்லாம் வச்சுருக்காங்க. பனைமரம் இருக்குது, தென்னை மரம் இருக்குது, ஆலமரம் இருக்குது. என்ன டயர்ட் ஆச்சுன்னா கூட படுத்து தூங்கலாம். வெக்கேஜ் எல்லாம் இருக்குல்ல, ரோட்லேயும் படுத்து தூங்குறது அன்சேஃப். வேணா ரெஸ்ட் எடுக்கலாம். காரைக்குடி வழி.
ஹைவே கிடச்சிச்சின்னா போதும், அடிச்சு நூற்றலாம்.
Mentals.
இது ஒன் வேவா? தஞ்சாவூர் 144, காரைக்குடி 56, பிள்ளையாம்பட்டி. அங்கிட்டு பார்க்காதீங்கடா, இவரு யாரோ அவரு. சைடில் ஏகப்பட்ட ஊரை வந்துட்டு பார்த்தோன்னா நான் இது பண்ணிக்கினேன், நிறையா ஊர் தெரிஞ்சுக்கினேன். ஆனால் லாங் டிரைவ் எப்படியெல்லாம் பண்ணலாம், எனி ஸ்ட்ராட்டஜி எனி டிஃபிகல்ட்டி எல்லாமே கற்றுக்கினேன். இப்போ நம்ம வந்துட்டு இன்னும் வந்துட்டு ஒரு 150 கிலோமீட்டர்ஸ் போனோம். இந்த ரூட்டு காட்டுக்குள்ளே போகுது. தஞ்சாவூர் வந்துட்டு பார்த்தோன்னா ஒரு 100 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. இன்னும் ஒரு 60 கிலோமீட்டர்ஸ் வந்துட்டு புதுப்பேட்டை. ஆனால் ரோடு சூப்பராக இருக்குது. ரோடு வியூ தான், சிங்கிள் ரோட்டாக இருந்தாலும் வியூ சூப்பராக இருக்குது. ஆனால் வெஹிக்கிள் மூமெண்ட்ஸ் வந்துட்டு இருந்துக்கினே இருக்குது. ப்ரோ இவன் எல் போர்டுன்னு நினைக்கிறேன் ப்ரோ. தப்பு தப்பாக ஓட்டின்னு இருக்கான். ஓட்டக்கார பண்ணுறியா? பண்ணுறா போடா. கேஎல் கேரளாக்காரன் கேஎல் வண்டி வச்சுன்னு எப்படி? ஆனால் பயங்கரம் இங்கே காடு.
வேளாங்கண்ணி வந்துட்டு 200 கிலோமீட்டர் போயிடலாமா? இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா கும்பகோணத்துக்கு இன்னொரு 30 கிலோமீட்டருக்கு தஞ்சாவூர். இது என்ன சொல்கிறதோ, இப்போ தஞ்சாவூர் டு கும்பகோணம் அந்த ஒன் வே வந்துட்டு நம்மளை வச்சு செஞ்சிருச்சு. ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கிச்சு. இப்போ தான் வந்துட்டு பார்த்தோன்னா 30 கிலோமீட்டர் 27 நிமிஷமாக காட்டுது. இதுக்கு முன்னாடி வந்துட்டு 30 கிலோமீட்டர் 40 நிமிஷம் காட்டிட்டு இருந்துச்சு. ஆனால் நெல் வயல் பயங்கரமாக இருக்குது. நம்ம டெல்டா மாவட்டம் அப்படின்றது வந்துட்டு கரெக்டாக இருக்குது. பச்சை பசேன்னு அருமையாக இருக்குது. தஞ்சாவூர் நெல் களஞ்சியம் அப்படின்ற மாதிரி பயங்கர சீனரிஸ். தென்னை மரம் வச்சுருக்காங்க. நெல் ஃபுல் அண்ட் ஃபுல் நெல். ரோடு சூப்பராக இருக்குது. இப்போ தான் ஹைவே வந்து கனெக்ட் ஆனேன். ஒரு 5 மினிட்ஸ் ஆச்சு. பயங்கரம். நம்ம இன்னொரு 20 மினிட்ஸ் போயிடலாம். இவ்வளோ நேரம் வந்துட்டு பார்த்தோன்னா நம்ம ஃபாஸ்ட்டாக ஓட்டின்னு வந்துட்டு ஸ்லோவாக ஓட்டின்னு வந்தோம் 60லேயே. எவ்வளோ பிரேக்கு முடியல. அங்கே வழி வந்துட்டு பார்த்தோன்னா ஒன் வே, ஆப்போசிட் வண்டி வந்துக்கினே இருக்குது. க்ரூஸ் பண்ண முடியல. 60லேயே ஓட்டணும். ஹேண்டில் கொஞ்சம் ரொம்ப லாங் டிரைவ்ன்றதுனால ஹேண்டில் கொஞ்சம் வைப்ரேஷன் இருக்குது. ரோடு ஒன் வேன்றதுனால, ஹைவேனா கூட நம்மளுக்கு ஸ்மூத்தாக இருக்கும் ரோடு. ஒன் வேன்றதுனால குச்சி குச்சி கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள் ஜம்முன்னு போகலாம். பாயிண்ட்டு 3 பாயிண்ட் கம்மியாக இருக்குது. நாளைக்கு கிளம்பும்போது வந்துட்டு பெட்ரோல் போட்டுக்கலாம். போயிட்டு ரூம் எடுத்துகிட்டு ஃபுல் ரெஸ்ட்டு. ஏன்னா 2 நாளாக ஃபுல்லாக ட்ரைவ் பண்ணி ட்ரைவ் பண்ணி ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு 1000 1200 கிலோமீட்டர் கிட்ட வந்துட்டு டவுன் 1000 கிலோமீட்டர் கிட்ட வந்துட்டு ட்ரைவ் பண்ணிகிட்டு இருப்பேன் 2 டேஸு. அதனால் ஃபுல்லாக வந்துட்டு பார்த்தோன்னா போய் தூங்கிடலாம். 4 மணிக்கு போய் தூங்கிட்டு 8 மணிக்கு எழுந்திரிச்சு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ஏதாவது பார்த்துட்டு வீடியோ கீடியோ பார்த்துட்டு ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சு 5-6 மணிக்கு எந்திரிச்சு சென்னை பிடிச்சோன்னா காஞ்சிபுரம் போயிடலாம். 6 மணி நேரம் காட்டுது. 300 கிலோமீட்டர் நாளைக்கு லாஸ்ட் டேன்றதுனால 300 கிலோமீட்டர் ஓட்டணும். ஏன்னா அதுக்கப்புறமா வேறு 300 கிலோமீட்டர் ஓட்டணும் ஒசூருக்கு. ஆனால் சீனரிஸ் மட்டும் பயங்கரமாக இருக்குது. கேமரா எடுத்துகிட்டு வந்துடுங்க, DSLR எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா மஸ்து இருக்கும் உங்களுக்கு. ஃபோட்டோ ஷூட்டுக்குன்னா வரலாம் நீங்கள். பக்கத்தில் எங்கேயாவது இருந்தீங்கன்னா ஒரு 100 கிலோமீட்டர் 150 கிலோமீட்டர் இருந்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட்டுக்கு வரலாம், சூப்பராக இருக்கும். கல்யாண ஃபோட்டோ ஷூட்டுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். பச்சை பச்சைனே இருக்கும். ஆனால் மத்தியானம் வெயிலில் வச்ச வெயிலில் வந்துடாதீங்க, மார்னிங் வாங்க. மார்னிங் வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் பகல்லெல்லாம் வந்துட்டிங்கன்னா அவ்வளோதான், வெயில் சுட்டு வச்சிரும். வெயில் வெயில் சீனரிஸ் பார்த்துக்கோங்க கைஸ். பம்ப் செட்டில் வேறு தண்ணி விட்ருக்காங்க. ஆனால் போனால் கழுவி கழுவி ஊற்றுவாங்க. போய் மூஞ்சி கழுவிட்டு வந்தால் சாக்காக தான் இருக்கும். ஆனால் எப்படி போகிறது, வழி எங்கே இருக்குன்னு தெரில. அதுக்கப்புறமா தோட்டத்துக்காரங்க பார்த்தாங்கன்னா பிரச்சனை ஆகிடும். அதான் வேணாம், தேவையில்லாத வேலைங்க. என்னடா பண்ணுறாங்க? ஏ உடும்பு, அடப்பாய்ங்களா கைஸ், உடும்பு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. உடும்பு யாரோ அடிச்சிட்டு போட்டாங்க. ஓகேடா மாட்டுச்சுரா உடும்பு கறின்னு சொல்லி உடும்பை தூக்கிட்டு போயிட்டாங்க. ஆனால் செம ஸ்ட்ரென்த் அது உடும்பு கறி. காருக்கார வேறு வேகமாக வரான். Nice nice. அந்த லைனில் போங்க சார். வேற மாதிரி வேற மாதிரி. டெல்டான்றது டெல்டா தான். ரெண்டு பக்கமும் பயங்கரமாக இருக்கே. பார்த்துக்கோங்க நீங்களே. வியூ பாயிண்ட்ஸ், வியூ முன்னாடி பார்க்காம சைடில் பார்த்து ஏதாவது போட்டு தள்ளிட போகிறேன். பார்த்தீங்களா? இந்த சைடு இந்த சைடு இந்த சைடும் தான். நடுவில் ஹைவே. சூப்பர் சூப்பர், வேற மாதிரி வேற மாதிரி.
எல்லாமே வந்துட்டு அந்த அன்புடன் உங்களை வரவேற்கிறது அந்த போர்டை பார்த்தே எவ்வளோ வருஷம் ஆகுது. அப்போ பஸ்ஸில் போகும்போதெல்லாம் வந்துட்டு செம்ம ஜாலியாக இருக்கும். பஸ்ஸில் போகும்போதெல்லாம் அந்த மாதிரி ஒரு போர்டு வச்சுருப்பாங்க, எல்லா ஊருக்கும் வச்சுருப்பாங்க. ஓசூர் உங்களோட அன்புடன் வரவேற்கிறது, சென்னை உங்களை அன்புடன் வரவேற்கிறது, அந்த மாதிரி போர்டு வச்சுருப்பாங்க. இப்போல்லாம் அந்த மாதிரி போர்டை பார்க்கவே முடியல. அதை வரவேற்பு போர்டே இல்லை இப்போது. ஒன்லி எவ்வளோ டிஸ்டன்ஸ் எப்படி போகணும் அது கூட இப்போ போர்டு இல்லை. நிறைய இடத்துல ஒவ்வொரு மைல் ஸ்டோனும் வந்துட்டு இருக்கும். ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் ஒரு கல் வச்சுருப்பாங்க ஃபஸ்ட்டு. இப்போல்லாம் அதெல்லாம் விட்டு அவ்வளோ தூரம் வைக்கிறது இல்லை.
ஆ நான் எனக்கே தெரியாதுண்ணா. நானும் அது மேப் தான் போட்டிருக்கேன். இந்த வழி தான். சாமி மலையா?
நீங்கள் எங்கே போறீங்க?
சாமி மலை, சாமி மலை.
அங்கே தான் நாங்களும் வரோம்.
அப்படியா? Scenery super. எனக்கே தெரியாது வழி, ஆனால் நான் இன்னொருத்தரை கூப்பிட்டு போயிட்டுருக்கேன். ஆனால் சுவாமிமலை ரூட் வந்துட்டு சூப்பராக இருக்கே. புரட்டாசி மாதம் ராசி ஸ்டோர் க்ளோஸில் தான் இருக்கு. நான் கோயிலில் கேம் இதாடின்னு இருக்காங்க. Kumbakonam 6 kilometres, Swamimalai 2 kilometres. தரிசனம் பார்த்துட்டு கும்பகோணத்தில் போய் ரெஸ்ட் எடுக்கலாமா, இல்லை இங்கேயே தங்கிடலாமா பார்க்கலாம். இங்கே போயிட்டு நம்ம ட்ரெயின் வருது, ட்ரெயினில் ஏற்றி விட்டுறலாம். டீ ஒன்று போட்டிருக்கலாம். ஓகே, வேறு எங்கேயாவது பார்க்கலாம். ஒரு டீ கடை போட்டோம்னா எங்கடா இந்த அங்கிள் வரவே இல்லை. சுவாமி இங்கே இருக்கிறா நுழைவாயில், சுவாமிமலை திருக்கோவில் நுழைவாயில். போங்க தலைவரே, அங்கே ஒருத்தர் வேகமாக வந்துட்டுருக்காரு.
நம்ம ஏரியா பிள்ளைங்க மாதிரி. ஆறுன்றாங்க, ஆறு மாதிரியே இல்லை. இதுதான் அந்த ஆறு மேலே கிடக்கும். ஆறுக்கு அப்புறமா எந்த ஊர்? சுவாமி மலை வந்துவிட்டோம். இங்கே எங்கேயாவது இங்கே இருக்குமா? மங்குடி தலையன் மங்குடி. சாமிமலை பேரூராட்சி உங்களை அன்புடன். சாமி மலைன்றது வந்துட்டு கோயில் பேர் இல்லையா? அரே பையா, ஊர் பேரா? அருள்மிகு சுப்பிரமணிய. என்னடா காவேரி ஆறு வத்து போய் கிடக்கு. அரே பை கைஸ், இங்கே இருக்கு பாருங்க கோயில். எந்த கோயிலையும் உங்களுக்கு காட்டல, இந்த கோயிலாவது காட்டுறேன் உங்களுக்கு. இது ஆப்பாச்சா இல்லையான்னு ஆனில் இருக்கா என்ன ஏதுன்னு தெரியாது. இதுதான் வந்துட்டு சுவாமிமலை திருக்கோவில்.